Hi friends, welcome to my channel. முருகப்பெருமானுக்குரிய திதிகளில் சஷ்டி திதி எவ்வளவு உயர்வாக சொல்லப்படுகிறதோ அதே போல நட்சத்திரங்களில் கிருத்திகைக்கு அடுத்தபடியாக முருகப்பெருமானால் சிறப்பு பெறும் நட்சத்திரம்தான் விசாக நட்சத்திரம். வைகாசி மாதத்தில் வரும் விசாக நட்சத்திரத்திலேயே முருகப்பெருமான் அவதரித்ததாக புராணங்கள் சொல்கின்றன. விசாக நட்சத்திரத்தில் அவதரித்ததாலேயே முருகப்பெருமானுக்கு விசாகன் என்றொரு திருநாமமும் உண்டு. விசாகன் என்ற சொல்லுக்கு மயில் மீது உலா வருபவன் என்றும் ஒரு பொருள் உண்டு. அது மட்டுமல்ல, விசாக நட்சத்திரம் ஞானத்திற்குரிய நட்சத்திரமாகும். அதனாலேயே விசாக நட்சத்திரத்தில் தோன்றி குழந்தை பருவத்திலேயே தந்தைக்கே வேதத்தின் பொருள் உரைத்தவன் என்பதாலேயே முருகனை ஞான பண்டிதன் என்றும் தகப்பன் சுவாமி என்றும் அழைக்கிறோம். வைகாசி விசாகம் தேதி, நேரம், விரதமிருந்து வழிபடும் முறைகள், பூஜை செய்யும் முறைகள், குழந்தை செல்வத்திற்காக காத்திருப்பவர்கள் சொல்ல வேண்டிய பதிகம், நெய்வேத்தியம், அன்றைய தினத்தில் செய்ய வேண்டிய தானங்கள் ஆகியவற்றை பற்றி இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க Sorgaboomi Madurai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. முருகப்பெருமானுக்குரிய நட்சத்திரம் விசாக நட்சத்திரம். வைகாசி மாதத்தில் வரும் விசாக நட்சத்திரத்தில்தான் சிவபெருமானோட ஐந்து முகங்கள் தவிர ஆறாவது முகமான அதோ முகத்திலிருந்து வெளிப்பட்ட ஆறு தீப்பொறிகளிலிருந்து ஆறு குழந்தைகளாக முருகப்பெருமான் அவதாரம் எடுத்தார். ஆறுமுக கடவுளான முருகப்பெருமானின் ஐந்து திருமுகங்களை மட்டும்தான் நம்மளால் தரிசனம் செய்ய முடியும். ஆறாவது முகமான அதோ முகம் பின்புறத்தில் மறைந்திருக்கின்றன. தனது அன்னையான பார்வதி தேவியிடமிருந்து பெற்ற வேலினை கொண்டு அதோ முகத்தின் மூலமாக தன்னை நாடி வரும் பக்தர்களின் வேண்டுதல்களை முருகப்பெருமான் நிறைவேற்றி தருவதாக புராணங்கள் கூறுகின்றன. வைகாசி விசாகம் என்பது முருகப்பெருமானுக்குரிய முக்கியமான விழாக்களில் ஒன்றாகும். வைகாசி மாதத்தில் வரும் பௌர்ணமியும் விசாக நட்சத்திரமும் ஒன்றிணையும் நாளையே நாம் வைகாசி விசாகமாக கொண்டாடுகிறோம். வைகாசி விசாகத்தன்று அனைத்து முருகன் கோயில்களிலும் சிறப்பு பூஜைகள், அபிஷேகங்கள், காவடி எடுத்தல், பால்குடம் எடுத்தல், அலகு குத்துதல் போன்ற வேண்டுதல்களை பக்தர்கள் செய்வதுண்டு. அனைத்து முருகன் கோவில்களிலும் வைகாசி பெருவிழா வெகு சிறப்பாக கொண்டாடப்படுவது வழக்கம். முருகப்பெருமான் வைகாசி விசாகத்தன்று தன்னுடைய ஆறு திருமுகங்களிலும் அருள்மழையை பொழிவதால் இந்த நாளில் முருகப்பெருமானை வழிபடுவது என்பது மிகவும் சிறப்பானது என்று சொல்லப்படுகிறது. பல சிறப்புகளை உடைய வைகாசி பெருவிழா இந்த ஆண்டு மே இருபத்தி ரெண்டாம் தேதி கொண்டாடப்பட உள்ளதாக பஞ்சாங்கத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் மே இருபத்தி ரெண்டாம் தேதி இரவு ஏழு பதினான்கு மணிக்கு பௌர்ணமி திதி ஆரம்பித்து மே இருபத்தி மூன்றாம் தேதி இரவு ஏழு நாற்பத்தி எட்டு மணி வரை உள்ளது.
ஆனால் விசாக நட்சத்திரம் மே இருபத்தி ரெண்டாம் தேதி காலை எட்டு பதினெட்டு மணிக்கு தொடங்கி மே இருபத்தி மூன்றாம் தேதி காலை ஒன்பது நாற்பத்தி மூன்று மணியுடன் நிறைவடைகிறது. இதனால் வைகாசி விசாகம் மே இருபத்தி ரெண்டாம் தேதியா அல்லது மே இருபத்தி மூன்றாம் தேதியா என்ற குழப்பம் நம்மில் பலருக்கும் உள்ளது. ஒரு நாளின் சூரிய உதயத்தின்படி பார்க்கும் பொழுது மே இருபத்தி மூன்றாம் தேதிதான் விசாக நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் இணைந்து வருகிறது. ஆனாலும் அன்றைய தினம் இரவு வரை பௌர்ணமி திதி இருந்தாலும் காலை ஒன்பது நாற்பத்தி மூன்று மணியுடன் விசாக நட்சத்திரம் நிறைவடைந்து விடுகிறது. ஆனால் மே இருபத்தி இரண்டாம் தேதி தான் காலை எட்டு பதினெட்டு மணிக்கு விசாக நட்சத்திரம் துவங்கி அன்றைய நாள் முழுவதும் உள்ளது. முருகப்பெருமான் அவதரித்தது விசாக நட்சத்திரத்தில் என்பதால் நட்சத்திர அடிப்படையில் மே இருபத்தி இரண்டாம் தேதியே வைகாசி விசாக நாளாக கணக்கில் எடுத்துக்கொண்டு பக்தர்கள் விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். பெரும்பாலான முருகப்பெருமானின் விழாக்கள் மற்றும் விரத நாட்கள் திருச்செந்தூர் தலத்தை அடிப்படையாக வைத்தே கொண்டாடப்படுகின்றன. முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூரில் இந்த ஆண்டு மே இருபத்தி இரண்டாம் தேதி தான் வைகாசி விசாக திருவிழா கொண்டாடப்பட உள்ளது. இப்போது வைகாசி விசாகத்தின் விரத முறைகள், பூஜை முறைகளை பற்றி பார்க்கலாம். வைகாசி விசாகத்திற்கு முதல் நாளே உங்கள் வீட்டையும் பூஜை அறையும் சுத்தப்படுத்தி வச்சுக்கோங்க. வைகாசி விசாகத்தன்று அதிகாலையிலே எழுந்து நீராடி விட்டு உங்கள் பூஜை அறையில் இருக்கிற முருகப்பெருமானோட திருவுருவப் படத்திற்கு வாசனை மலர்களால் அலங்காரம் பண்ணி வச்சுக்கோங்க. முருகப்பெருமானுக்கு பிடித்த செவ்வரளி மலர்கள் கிடைத்தால் ரொம்ப சிறப்பு. அல்லது உங்கள்கிட்ட எந்த மலர்கள் கிடைக்குதோ அந்த மலர்களால் முருகப்பெருமானை அலங்காரம் பண்ணி வச்சுக்கோங்க. குழந்தை செல்வத்திற்காக காத்திருக்கவங்க அன்றைய தினம் முழுவதும் உபவாசம் இருப்பது ரொம்ப சிறப்பு. முடியாதவங்க பால், பழங்கள் போன்ற எளிமையான உணவுகளையும் எடுத்துக்கொள்ளலாம். பூஜை அறையில் சர்க்கோண கோலம் போட்டு அதில் ஓம் சரவணபவன்ற சடாட்சர மந்திரத்தை எழுதி விளக்கேற்றி வைங்க. நெய்வேத்தியத்துக்கு முருகப்பெருமானுக்கு விருப்பமான கந்தரப்பம்ன்ற இனிப்பு அப்பத்தை வச்சு வழிபாடு பண்ணலாம். முடியாதவங்க தேன் தினைமாவு வைக்கலாம். அல்லது ஒரு டம்ளர் பாலில் தேன் மட்டும் கலந்து வச்சும் முருகப்பெருமானை வழிபாடு பண்ணலாம். விரதம் இருக்கிறவங்க அன்றைய தினம் முழுவதும் முருகப்பெருமானை உள்ளன்போட பிரார்த்தனை செய்து திருப்புகழ், கந்தசஷ்டி கவசம், கந்த குரு கவசம், கந்தர் அலங்காரம் போன்ற பாடல்களை பாராயணம் செய்யலாம். அல்லது ஓம் சரவணபவ, ஓம் முருகா போன்ற எளிய மந்திரங்களை சொல்லியும் முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக விளங்குபவர் தான் கந்த கடவுள். தீமைகளை அகற்றி நன்மைகளை காத்திட முருகப்பெருமான் அவதரித்த வைகாசி விசாக திருநாளில் அவரோட வேலை வணங்குறதா நம்மளோட முதல் வேலையாக இருக்கணும். வேல் வைத்திருக்கிறவங்க அன்றைய தினத்தில் மறக்காமல் வேலுக்கு அபிஷேகம் செய்து முருகப்பெருமானுக்கு வழிபாடு பண்ணுங்க. முடியலைனாலும் பால் அபிஷேகம் மட்டுமாவது கட்டாயம் பண்ணுங்க. குழந்தை செல்வத்திற்காக காத்திருப்பவர்கள் அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய இந்த திருப்புகழ் பாடலை பாராயணம் செய்யுங்கள்.
செகமாயை யுற்றெ னகவாழ்வில் வைத்த திருமாது கெர்ப்ப முடலூறித் தெசமாத முற்றி வடிவாய் நிலத்தில் திறமாய் அளித்த பொருளாகி மகவாவி னுச்சி விழியாந நத்தில் மலைநேர்பு யத்தில் உறவாடி மடிமீது அடுத்து விளையாடி நித்த மணிவாயின் முத்தி தரவேணும் முகமாய மிட்ட குறமாதி னுக்கு முலைமேல் அணைக்க வருநீதா. முதுமா மறைக்குள் ஒருமா பொருட்குள் மொழியே யுரைத்த குருநாதா. தகையாது எனக்கு அடிகாண வைத்த தனியேரகத்தின் முருகோனே. தருகாவிரிக்கு வடபாரிசத்தில் சமர்வேலெடுத்த பெருமாளே. தம்பதியராக வைகாசி விசாக விரதமிருந்து முருகப்பெருமானை உள்ளன்போடு வழிபாடு செய்தால் அடுத்த வைகாசி விசாகத்திற்குள் அந்த கந்த கடவுளே குழந்தையாக பிறப்பார் என்பது அசைக்க முடியாத உண்மை. முருகப்பெருமானை விரதமிருந்து மனமுருகி வழிபட்டால் முந்தைய பிறவிகளில் நாம் செய்த பாவ வினைகள் நீங்குவதுடன் அந்த பாவ வினைகளால் இந்த பிறவியில் அனுபவிக்கும் துன்பங்களும் நீங்கும் என்பது ஐதீகம். வைகாசி விசாகத்தன்று செய்ய வேண்டிய தானங்களை பற்றியும் அதனால் கிடைக்கும் நன்மைகளை பற்றியும் இப்போது பார்க்கலாம். அந்நாளில் குடைகள் தானம் செய்யலாம். காலணிகள், விசிறிகள் தானம் செய்யலாம். மோர், பானகம், தயிர் சாதம் முதலியவற்றை ஏழைகளுக்கு தானம் செய்வதால் திருமண பேறு கிட்டும், குழந்தை பேறு உண்டாகும், குலம் தழைத்து ஓங்கும், விபத்துக்கள், திடீர் ஆபத்துக்கள் அகலும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. அன்றைய தினத்தில் அனைத்து முருகன் ஆலயங்களிலும் சிறப்பு அபிஷேகங்கள், பூஜைகள் நடைபெறும். அதனால் உங்களால் முடிஞ்ச அபிஷேக பொருட்களை அன்றைய தினத்தில் வாங்கி கொடுங்க. முடிஞ்ச வரைக்கும் கட்டாயம் பால் மட்டுமாவது வாங்கி கொடுங்க. பாலாபிஷேகம் பண்ணுறதுனால நீண்ட ஆயுள் கிடைக்கும். சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியருக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லை. அறுபடை வீடுகளில் மட்டுமல்ல, குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம்தான். வைகாசி விசாக திருநாளில் முருகப்பெருமானை விரதமிருந்து உள்ளன்போடு வணங்குவோம். அவருடைய அருளை பெற்றிடுவோம். ஓம் சரவணபவ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.